காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு வருகை புரிந்த முன்னாள் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்கள் வருகைக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி 400 தொகுதிகள் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும், எலெக்ஷன் கமிஷன் ஒரு பாரமாக இருந்தால் எப்படி திமுக ஆட்சிக்கு வந்திருக்க முடியும் என பேட்டியளித்தார். கோயில் நகரம் என அழைக்கக்கூடிய காஞ்சிபுரம் சங்கர மடத்திற்கு முன்னாள் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்கள் சங்கர மடத்தின் மடாதிபதி விஜயேந்திரரை சந்திக்க இன்று வருகை புரிந்தார். சங்கர மடத்தில் உள்ள மகா பெரியவா என அழைக்கக்கூடிய சங்கராச்சாரிய சுவாமியை தரிசித்து அங்குள்ள சிறப்புகளை அறிந்த பின்பு சங்கர மடத்தின் பீடாதிபதியாக விளங்கக்கூடிய விஜயேந்திர சரஸ்வதி சுவாமியை சந்தித்தார். பின்பு பாஜக மாவட்ட தலைவர் KS Babu, மாவட்ட பொதுச் செயலாளர் ருத்ரகுமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஓம் சக்தி செல்வமணி, ஜம்போடை சங்கர், மாவட்ட செயலர் காயத்ரி பரமசிவம் மற்றும் நிர்வாகிகளுடன் செய்தியாளர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி 400 தொகுதிகளிலேயே வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும், எலெக்ஷன் கமிஷன் ஒரு பாரமாக இருந்தால் திமுக ஆட்சிக்கு எப்படி வந்திருக்கும், கர்நாடகாவில் காங்கிரஸ் எப்படி ஆட்சிக்கு வந்தது, தவறான தகவல்களை அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது என்றார். எலெக்ஷன் கமிஷன் அவர்களுடைய வேலையை நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், செல்வ பெருந்தகை கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் என கூறியது இதற்கு தலைவர் நேற்று சொல்லிவிட்டார் என்றும், அவர்கள் எந்த தேதி வருகிறார் என முன்கூட்டியே கூறினால் உணவு தயார் செய்து வைக்கிறோம் என தலைவர் கூறியிருக்கிறார். முன்கூட்டியே அவர்கள் தேதி சொன்னால் நல்லா இருக்கும் என்றார். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றது என்றும், எதிர்பார்க்காத வரலாற்று படைக்கக்கூடிய தேர்தலாக இருக்கப் போகின்றது என செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். இந்நிகழ்வில் பாஜக மாவட்ட பொதுச்செயலாளர் ருத்ரகுமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஓம்சக்தி பெருமாள், மாநகர மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம், மாநில நெசவாளர் பிரிவு கணேஷ், ஊடகப் பிரிவு மாவட்ட பார்வையாளர் SR Manikandan, மாவட்ட அரசு தொடர்புத்துறை தலைவர் ரயில்வே வெங்கடேசன், முன்னாள் நகர தலைவர் ஜெகதீசன், மாநகர நகர தொழில் பிரிவு துணைத் தலைவர் காமேஷ், பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் பங்கேற்று இந்நிகழ்வினை சிறப்பித்தனர்.
மகா பெரியவர் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அவங்க வெளியில் டூரில் போயிருந்தாங்க. அவங்க இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. தேர்தல் பணியில் இருந்ததுனால அவங்கள உடனடியாக வர முடியல. இப்போ இன்றைக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு உலக நன்மைக்காகவும் மக்களுடைய நன்மைக்காகவும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 400 தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதுக்காகவும் வேண்டிக் கொண்டு வந்திருக்கணும். இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பாராராக இருந்தால் திமுக எப்படி இங்கே ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? காங்கிரஸ் எப்படி கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? அதெல்லாம் ஒரு தவறான தகவல்களை அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் அவர்களுடைய வேலையை நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பாஜக 10 பேராவது அங்க இருப்பாரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்குன்னு சொல்லி செல்வ பெருந்தகை இப்ப மதியம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி
அதுக்கு நேற்று எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அவங்க வர்றதா இருந்தால் அவர்களுக்கு தேதி முன்கூட்டி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான தயாராக இருக்கிறோன்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார்.
இல்ல,
அவங்க வர்ற தேதியை முன்கூட்டி சொன்னால் நல்லாயிருக்கும்.
அப்போ அதான், அப்போ வந்து இப்ப கமலாலயத்துல 10 பேராவது இருப்பாங்களா பாஜக? எனக்கு சந்தேகமா இருக்கு.
வந்து பார்த்தா தானே தெரியும். கமலாலயம் இன்றைக்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபரிதமான வளர்ச்சி அதெல்லாம் அவர் கமலாலயத்துக்கு வரும்போது தானே அவங்களுக்கு தெரியும்.
சார், இந்த பிரசாந்த்.
ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி, ஒரு வரலாறு. இந்த தேர்தல் ஒரு வரலாற்றை பதிக்கப் போகின்ற தேர்தலாக இருக்க போகிறது.
சார்.
ஓகேண்ணா.